இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமைச் சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவர் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாக சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால் இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமின்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காகச் சொன்னார். ஆகவே அன்றிலிருந்து அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்தினின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலுள்ள பகுதிக்கு போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மைச் சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களிலிருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரமாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டனர். ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து அருமடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவே மக்களெல்லாம் அவர் மீது நம்பிக்கை கொண்டு கூட்டம் கூட்டமாக அவரை பின்பற்றுகிறார்கள். இது தலைமை சங்கத்தாருக்கு பிடிக்கவில்லை. இயேசுவினுடைய அணுகுமுறை ஏழை எளிய பிள்ளைகளை தேடிச் சென்று அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பல காரியங்களை அவர் செய்கிற பொழுது எளியவர்களெல்லாம் இதோ எங்கள் அரசன், எங்கள் தலைவன் என்று இயேசுவை கொண்டாடுகிறார்கள். இயேசுவை கூட்டம் கூட்டமாக பின்பற்றுகிறார்கள். இது அங்கே இருக்கக்கூடிய தலைமை சங்கத்தினருக்கு பொறாமையாய் இருக்கிறது. இந்த கூட்டத்தை ரோமையருக்கு எதிராக இவர்கள் திரும்பி விடுவார்கள் என்று சொல்லி ரோமையரையும் இயேசுவுக்கு எதிராக இந்த யூத தலைமைச் சங்கம் திருப்பிவிட முயற்சி செய்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருமடையாளங்கள் செய்து மக்கள் அவரை பின்பற்றுகிறார்கள். இயேசு கிறிஸ்து கலகம் எதையும் செய்யவில்லை. ஆனால் அவர் ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடும் என்று இயேசுவை குறித்து தவறான விதத்திலே சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இறையாட்சியை கட்டி எழுப்ப வந்தவர், ரோமையருக்கு எதிராக போரிட வந்தவர் அல்ல, பாவத்திற்கு எதிராய் போரிட வந்தவர். ஆனால் ஒரு அரசியல் காரணம் காட்டி இயேசுவை அரசியலை கொண்டு அழித்து ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த கூட்டம் ரோமையருக்கு எதிரான கூட்டம் என்று யூதர்கள் சொல்கிறார்கள். இந்த யூத தலைவர்களுக்கு ரோமையர்களை பிடிக்காது. ஆனாலும் கூட இயேசுவை அழித்து ஒழிப்பதற்காக அவர்களை நண்பர்களாக்கி கொள்ள நினைக்கிறார்கள். எதிரிக்கு எதிரி நண்பர் என்று சொல்லுவார்களே, அதே போல. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதையெல்லாம் புரிந்து கொண்டு வெளிப்படையாக நடமாடாமல் தொடர்ந்து நன்மை செய்து கொண்டிருக்கிறார், துணிவோடு போதித்து கொண்டிருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தடைகளை சந்திக்கக்கூடும். அவற்றிற்கு மத்தியிலே துணிவோடு இருக்க அழைக்கப்படுகிறோம், முன்மதியோடு இருக்க அழைக்கப்படுகிறோம், ஞானத்தோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த யூத தலைவர்கள் ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சியை செய்து தனக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பதை உணர்ந்த இயேசு அன்றிலிருந்து வெளிப்படையாக எதையும் செய்யவில்லை.
இதுதான் முன்மதி. இந்த முன்மதி நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த ஞானம் இன்று நம்மிடத்தில் இருக்கிறதா? நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்வோம். அதே போல நாமும் யாருக்கு எதிராகவாவது இப்படியாக பொறாமையின் அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தவ காலத்திலே மனம் மாறுவோம். நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு இதோ குறுகிய காலமே இந்த தவ காலத்தில் இருக்கின்றது. புனித வாரம் தொடங்க இருக்கிறது. எனவே நாம் உடனடியாக நம்மை சரி செய்து கொள்வோம். அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யூதர்களில் பலர் இயேசுவை கண்டு அவரை நம்பினார்கள். இன்னும் சிலர் பரிசேயர்களிடத்திலே சென்று இயேசுவை குறித்து சொன்னார்கள். இன்று நாம் நம் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறோமா? ஆண்டவர் இயேசு நமக்கு செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கிறோமா? நம் ஆண்டவர் இயேசு நமக்கு செய்த அரும் அடையாளங்களை நினைத்து பார்க்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய கடந்த கால வாழ்க்கையிலே எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார். பல இக்கட்டான நிலைகளிலிருந்து ஆண்டவர் நம்மை அற்புதமாக காப்பாற்றி வழிநடத்தி இருக்கிறார். அந்த அரும் செயல்களுக்கெல்லாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடந்த காலத்திலே வளமையோடு வழிநடத்திய இறைவன் தொடர்ந்து நம்மை வழி நடத்துவார். எனவே அவரில் நம்பிக்கை கொண்டிருப்போம். நம்முடைய துயரங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் அவர் வெற்றியாக மகிழ்ச்சியாக மாற்றி தர வல்லவராயிருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவருடைய அருள் காவலில் நம்பிக்கை வைப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நீர் எங்களுக்கு செய்த அரும் செயல்களையெல்லாம் நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைக்கிறோம். இன்னுமாய் எங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்தருளும். இன்னுமாய் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொடும், நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ குடும்பங்கள் போராடி கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, இதோ இவர்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், உடைய உழைப்பிலே வெற்றி இவர்களுக்கு கிடைப்பதாக, உடைய பொருளாதார தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, திருமணமாகியும் நீண்ட ஆண்டுகளாக குழந்தை செல்வமில்லாமல் வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே விரைவில் ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. அன்று ஆபிரகாம் சாராள் தம்பதியினரை ஆசீர்வதித்தது போல, எலிசபெத்து சக்கரியா தம்பதியினரை ஆசீர்வதித்தது போல, இதோ அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் திறமைக்கேற்ற வேலையும் அதற்கேற்ற ஊதியமும் அவர்களுக்கு கிடைக்க செய்தருளும். ஆண்டவரே, திருமண தடைகள் எத்தனையோ பிள்ளைகள் திருமண வரனுக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில அவர்கள் விரும்பும்படியான எதிர்பார்த்தபடியான வரன் அமையாமல் சோர்ந்து போயிருக்கக்கூடிய வேளையில நீரே அவர்களை தேற்றும். இந்த தடைகளையெல்லாம் உடைத்து அவர்கள் விரும்பும்படியான வரன் அமையும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் இருக்கட்டும். ஆண்டவரே, நீரே உம்முடைய அருள் கரத்தினால் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில் பிரசன்னமாயிருந்த எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. குடிபோதை அடிமை தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தருவீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் உடைய விண்ணக பேரின்ப வீட்டில் உம்முடைய மேலான இரக்கத்தினால் ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.